காற்றில் பள்ளி குழந்தைகளை கண்டவுடன் பூக்கும் புன்னகை யார் என கண்டுகொண்ட குழந்தைகள் ஆரவாரத்துடன் அழைத்துச் செல்கின்றனர் வகுப்பிற்கு அம்மா என குழந்தைகளால் அழைக்கப்படும் இவர் ஆயி என்கின்ற பூர்ணம் அம்மா கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை என்ற குரலின் பொருளுக்கேற்ப அழிவில்லாத கல்விச் செல்வத்தை எல்லோருக்கும் கிடைத்திடும் வகையில் அள்ளி அள்ளி கொடுத்த அம்மா ஆயி கல்வியே முழுமை என்று உணர்ந்து தன் மகளின் நினைவை அழிவில்லாமல் காப்பாற்றும் பூர்ணம் அம்மா தன் மகளின் வயதையொத்த மகள்களின் எதிர்காலத்திற்காய் தன் நிலத்தை பள்ளிக்கு கொடுத்தவர் நிலத்தின் மதிப்பு கோடிகள் என்று சொன்னாலும் மதிப்பிட இயலாத எண்ணிக்கையை தாண்டிய மதிப்பு இந்த செயலுக்கு உண்டு அது காலத்தை கடந்து நின்று சொல்லும் ஜனனியின் பெயரை ஒவ்வொருத்த கண்ணுலையும் நான் என் பொண்ணு ஜனனியாக தான் நான் பார்த்துட்டு இருக்கிறேன் கொடிக்குளம் நடுநிலை பள்ளி உயர்நிலை பள்ளியாக நிலை உயர்ந்து நம் மாணவர்களின் கல்வி தேவையை உறுதி செய்யும் இனி கொடிக்குளம் பள்ளியும் மாணவர்களும் பெற்றோரும் உறக்கச் சொல்வார்கள் தங்களின் நன்றியை யாராலும் அழிக்க முடியாத சொத்தான கல்விக்காக பூர்ணம் அம்மா நன்கொடை அளிப்பது இது முதன்முறை அல்ல ஏற்கனவே தன் மகள் ஜனனி படித்த மதுரை கிழக்கு ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளிக்கு தன் மகள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க ஏழு லட்சம் ரூபாய் செலவில் பள்ளிக்கு வர்ணம் பூசி மாணவ மாணவிகளுக்கான கழிப்பறை வசதி செய்து தந்து ஆழ்துளை குழாய் அமைத்து கொடுத்துள்ளார் இன்றோ ஏழரை கோடி ரூபாய் மதிப்புள்ள தன்னுடைய ஒன்றரை ஏக்கர் நிலத்தை பள்ளிக்கூடத்திற்கு நம்ம ஸ்கூல் நம்ம ஊரு பள்ளி திட்டத்தின் வாயிலாக நன்கொடையாக அளித்துள்ளார் பூர்ணம் அம்மாவின் இந்த அளப்பரிய செயலை பாராட்டுவதில் பெருமகிழ்வு கொள்கிறது பள்ளிக்கல்வித்துறை